வணக்கம். தேர்தல் பரபரப்புக்கு மத்தியில் திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்களை வீடு தேடி வந்து சந்தித்த இயக்குனர் சங்கர் இணையத்தில் வைரலாகும் புகைப்படம்.
இணையத்தில்
அப்படி எதற்காக பிரபல இயக்குனர் சங்கர் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை வீடு தேடி சென்று சந்தித்தார் என்பது பற்றியும், இந்த சந்திப்பின் போது என்ன நடந்தது என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
வரும்
வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டில் lokshaba தேர்தல் நடைபெறுகிறது.
தேர்தலுக்கு
தேர்தலுக்கு இன்னும் ஒரு மாதத்திற்கும் குறைவான நாட்கள் இருப்பதால் அனைத்து கட்சிகளும் தீவிரமான வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றன.
அதன்
அதன்படி திமுக தலைவரும் முதலமைச்சருமான mk Stalin அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். ஒரு நாளுக்கு இரண்டு மாவட்டங்கள் வீதம் இரண்டு நாளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் stalin அவர்கள் அதன் பின்னர் ஒரு நாள் ஓய்வெடுத்துக் கொண்டு மீண்டும் இரண்டு நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார்.
ஒரு
அந்த வகையில் தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களுக்கு பயணம், மக்களை சந்திப்பது, பிரச்சாரத்தில் ஈடுபடுவது என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிஸியாக இருக்கிறார்.
அந்த குறிப்பாக
குறிப்பாக அந்த ஒரு நாள் ஓய்வெடுப்பதற்காக சென்னை வரும் stalin அவர்கள் அந்த நாளிலும் பல்வேறு கட்சியினரையும் பிரமுகர்களையும் சந்தித்து வருகிறார். அந்த வகையில் கடந்த இரண்டு நாட்களாக தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் பரப்புரை மேற்கொண்ட stalin அவர்கள் இன்றைய தினம் மீண்டும் சென்னை திரும்பினார்.
அந்த
இந்த நிலையில் பிரபல இயக்குநரான சங்கர் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சென்னையில் உள்ள அவரது வீட்டிற்கு வந்து நேரில் சந்தித்திருக்கிறார். தேர்தல் சமயத்தில் திடீரென இயக்குனர் சங்கர் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
ஆனால்
ஆனால் இயக்குனர் சங்கர் அவர்கள் தனது இல்ல விசேஷத்திற்கு அழைப்பு விடுப்பதற்காகவே முதலமைச்சர் mk Stalin அவர்களை இன்றைய தினம் சந்தித்திருக்கிறார். அதாவது இந்தியாவின் முன்னணி இயக்குநரான சங்கர் அவர்களுக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர்.
இதில்
இதில் தன்னுடைய மூத்த மகள் ஐஸ்வர்யா அவர்களுக்கு திருமணம் ஏற்பாடு செய்திருக்கிறார் சங்கர் அவர்கள்.
அதன்
அதன்படி இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை தனது மனைவியோடு வந்து சந்தித்த இயக்குனர் சங்கர் அவர்கள் தன்னுடைய மூத்த மகளின் திருமண அழைப்பிதழை முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் வழங்கி அழைப்பு விடுத்தார்.
அப்போது
அப்போது அந்த திருமண அழைப்பிதழை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தன்னுடைய மனைவி durka Stalin அவர்களையும் வர சொல்லி அவரோடு சேர்ந்து பெற்றுக்கொண்டார்.
அத்துடன்
அத்துடன் கண்டிப்பாக திருமணத்திற்கு வருகை புரிவதாகவும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உறுதியளித்தார்.
மேலும்
மேலும் இயக்குனர் சங்கர் அவர்களோடு சிறிது நேரம் அமர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலகலப்பாக உரையாடிக் கொண்டிருந்தார். தற்போது இயக்குனர் சங்கர் அவர்கள் இயக்கிக் கொண்டிருக்கும் படங்கள் குறித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கேட்டறிந்தார்.
இந்தியாவின்
இந்தியாவின் முன்னணி இயக்குனரான சங்கர் அவர்கள் தற்போது ராம்சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் மற்றும் இந்தியன் டூ ஆகிய படங்களை இயக்கி வருவது குறிப்பிடத்தக்கது.
தேர்தல்
தேர்தல் நேரம் என்பதால் தொடர்ந்து ஓய்வு இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஓய்வு நாளிலும் கூட தொடர்ந்து தன்னுடைய வீட்டிலேயே பல்வேறு சந்திப்புகளை மேற்கொண்டு வரும் இது போன்ற நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.